உயிர் கொடுத்த தந்தைக்கும் உடல் கொடுத்த தாய்க்கும் தன்னம்பிக்கை கொடுத்த தாய்மொழியாம் தமிழுக்கும் கலைகளை கொடுத்த இந்து சமய குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வணக்கம் Sri Divine Tv நேயர்களே. திருக்கணித முறைப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித முறைப்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி உங்க ராசிக்கு எந்த மாதிரியான நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். சிறப்பான எண்ணம் கொண்ட சிம்ம ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு கண்டச்சனிலிருந்து தப்பிச்சுட்டு அஷ்டம சனியை மாட்ட போகிறீங்க. இதில் ஒன்றும் இல்லை, மாட்ட போகிறதில்ல, அவர் தான் நடத்துகிறாரு, அவர் பிடிக்க போகிறாரு. நீங்கள் கண்டச்சனியில் கரெக்டாக இருந்தீங்களா கண்டத்திலிருந்து தப்பிச்சிட்டிங்க. கண்டச்சனியில் அசால்ட்டாக இருந்தீங்களா அஷ்டம சனியில் செம்மையாக மாட்ட போகிறீங்க. அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. நடந்து முடிஞ்ச ரெண்டரை வருஷம் என்ன பண்ணீங்கன்னு யாரையும் கேட்க வேணாம். ஜோசியர்லாம் கேட்க, நீங்கள் உங்களுக்கு தெரியும் ரெண்டரை வருஷம் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதில் நீங்கள் எப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கரெக்டாக நடந்துக்கிட்டேங்க, எனக்கு கஷ்டம்தாங்க வந்துச்சு, ஆனால் இருந்தாலும் சமாளிச்சுட்டு பல்ல கடிச்சிட்டு கரெக்டாக வந்துட்டேங்க, எந்த ஒரு தப்பும் பண்ணலைங்க அப்படின்னா பயப்படவே தேவையில்ல. இல்லைங்க ஒரு சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிட்டேங்க, என்னங்க பண்ணுறது கண்டச்சனியில் அப்படின்னீங்களா இப்போ அதுக்கான தண்டனை அனுபவிப்பீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சாகணும், இதுதான் விஷயமான விஷயம். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மேஷ ராசிக்கார் ஆனால் தப்புன்னு அதான் அதான் உப்பு தின்னவர் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அதே போல் சிம்ம ராசிக்காரங்க கண்டச்சனியில் பண்ண தப்புக்கு இப்போ தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டீங்களா ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன மாதிரி நடந்துக்கணும் அதை தான் நம்ம இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். சொந்தமாக தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழிலில் என்ன மாதிரியான விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும். நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்களா, இல்லை கடனே இல்லாமல் இருக்கிறீங்களா, இல்லை வேலையே தடையாக இருக்குதா, இல்லை வேலையே முதலீடு போடுறது அப்படியே இருக்குதா என்னங்கிறது உங்களுக்கு அந்த சூழ்நிலை தெரியும். ரைட்டு, இப்போ நம்ம இந்த அஷ்டம சனியில் என்ன நடக்கும் அப்படின்னு எடுத்தீங்களா, கண்டிப்பாக அஷ்டம சனியில் கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? மோசமாக இருக்காது, நடக்க ஆரம்பிக்கும். இந்த நடக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எல்லாத்துக்கும் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும், பண விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும், வாடிக்கையாளர்கிட்ட அன்பாக இருக்கணும், வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இறங்கி போய் வேலை செய்யணும், இன்னும் எஃபர்ட்டை போடணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏற்கனவே ஹார்ட் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் இப்போனா இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இல்லையா சொந்த பிஸ்னஸை விட்டு வேறு வேலைக்கு போய் ஆகணும். டக்குன்னு ஏதோ ஒரு முடிவு இந்த ஆறு மாதத்துக்குள்ளே எடுத்துருங்க.
இல்லை நான் மறுபடியும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணி லாக் ஆகி இருக்கிற தொழில் ரொம்ப நஷ்டப்பட்டு விட்டுற வேண்டாம். புரியுதுங்களா? அதே போல் இந்த டைமில் ஏதாவது ஒரு நம்ம புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் ஏதாவது வாங்கி யார்ட்டையாவது கடை நண்பர்கிட்ட, பெரியவங்ககிட்ட, சொந்தக்காரன்ட்ட வாங்கி ஏதாவது செய்யலாம்னு முடிவு பண்ணீங்களா அந்த பணம் உங்களால் கட்ட முடியாது, லாக் ஆகிடுவீங்க. பயப்படுத்தலை, கண்டிப்பாக அஷ்டம சனி என்ன பண்ணும்? தவறு செய்யாத குற்றவாளி, நான் தப்பே பண்ணலனாலும் கொண்டு போய் ஜெயிலில் வச்சிரும். அப்படியாப்பட்ட நாள் நபர்களை என்ன மாதிரி ட்ரீட் பண்ணணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டீங்களா நிச்சயமாக நீங்கள் தப்பிச்சுக்குங்க. உங்களை நான் பயப்படுத்தலை, கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு ஆறுதலான ஒரு விஷயமா நான் சொல்கிறேன். ரெண்டாவது, கொஞ்சம் கூலாக இல்லைங்க. கூல் எதுக்கு தேவை அப்படின்னா மைண்டை போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ வரும் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்கள். இல்லையா சரிப்பா நஷ்டம் ஆயிடுச்சு, நான் ஒரு வேலைக்கே போகிறேன், இல்லை வேலைக்கே போக முடியாது, வீட்லேயே கொஞ்ச நாள் இருக்கிறேன், ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நாலு பேர் சொல்லுவான், நாலு பேர் பண்ணுவான், அந்த நாலு பேர் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டான். அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. ஹெல்த்தை பாருங்கள். தயவு செஞ்சு அஷ்டம சனியில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் ஹெல்த்து. உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடும், பார்த்து நடந்துக்கோங்க. வாய்ப்புகள் வரும், கவனமாக செஞ்சுக்கோங்க. ஓகேவா? வாடிக்கையாளர்கிட்ட அன்பாக இல்லைங்க. சின்ன சின்ன தவறு கூட நடக்காமல் பார்த்துக்கிட்டீங்களா கண்டிப்பாக ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குதுன்னு அர்த்தம். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஹானஸ்ட்டாக நடந்துக்கோங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு சிக்கல்லையும் போய் மாட்டிக்காமல் இல்லைங்க. உங்கள் வேலை உண்டோ அதோட இல்லைங்க. ஒரு சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும், தைரியமாக எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிற இடத்துல பழக்க வழக்கங்கள் பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுக்கு நல்லவராக இருக்கிறவங்க இப்போ எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனையில் போய் சிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அஷ்டம சனி பகவானுங்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. ரெண்டாவது, பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இல்லைங்க. யார்கிட்டயாவது ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் சீட்டு போடுறேன், அது போடுறேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி வாங்கி பண்ணிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்கள் ஒர்க்கு உண்டோ அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, குடும்பத்து கூட டைம் அதிகம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். கண்டச்சனியில் தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணல, எதுலையாவது குடும்பத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். கண்டிப்பாக நல்லதுகள் நடக்கும். அப்போ தான் மன நிம்மதி, மன சந்தோஷம் கொடுக்கும். புரியுதுங்களா? அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், கண்ட சனிலேருந்து ஒரு சில கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டிங்க, மறுபடியும் அஷ்டம சனியில் போய் மாட்டிக்காதீங்க. வண்டி வாகனத்தில் மெதுவாக ஓட்டுங்க. வாகனத்தை பழுது பார்த்துக்கோங்க. வாகனத்தை சரியாக வச்சுக்கோங்க. வாகன செலவு ஏற்கனவே வச்சு மறுபடியும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த வாகனத்தை விற்றுட்டு வேறு ஒரு வாகனம் வாங்கினாலும் ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கான முயற்சி எடுங்க, நல்லது நடக்கும். உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள், தான தர்மங்கள் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். அதுக்கான பணம் நிச்சயமாக கிடைக்கும், பயப்படாதீங்க. வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு ரொம்ப காலமாக ஒரு சில தடையாக இருந்த விஷயம்லாம் தடை நிவர்த்தியாகி ஓப்பன் ஆகும். அதுக்குன்னு தாம் தூம்னு செஞ்சு போய் மாட்டிக்காதீங்க. கவனமாக எச்சரிக்கையாக இருந்து பண்ணிங்கன்னா நல்லதுகள் நடக்கும். அஷ்டம சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்களா, உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அன்னைக்கு வர்றது ரெண்டு நாள் கழித்து வரும். இப்போ நீங்கள் ஒரு பதில் சொல்கிறது வந்து ஒரு ரெண்டு நாள் தள்ளி பதில் சொல்லுங்கள், இல்லை ஒரு ரெண்டு மாதம், இல்லை ஒரு வருஷம் தள்ளி பதில் சொல்லுங்கள். அப்போ தான் உங்களால் கரெக்டாக அவ சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா வாக்கை காப்பாற்ற முடியாது. அதே போல் குடும்ப நபர்கிட்ட கோபத்தை காட்டாதீங்க, அன்பா இல்லைங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
ஓகேவா? பண விஷயத்தில் கராராக நடந்துக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது வகையில் லாக் ஆகிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனமாக இருந்தாகணும். பாருங்கள், இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரி விஷயம் செய்யலாம்னா, பணம் நிறையா வரும், பார்த்து கவனமாக செலவு பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். என்னங்க சொல்கிறீங்க, இந்த மாதிரி நேரத்தில் பணம் வருமா? கண்டிப்பாக கண்ணா பின்னான்னு பணம் வருங்க. கையில் அவ்வளோ பணத்தை பார்ப்பீங்க, அதில் எந்த தில்லாலங்கடி வேலையும் செய்யாமல் நேர்மையாக இருந்துட்டீங்களா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படி ஏதாவது ஒரு வேலைகள் செஞ்சீங்களா கண்டிப்பாக நீங்கள் மாட்டிக்குவீங்க. பார்த்து நடந்துக்கோங்க. யாருக்கும் தெரியாதுன்னு நினச்சிக்காதீங்க. யாருக்கு தெரிஞ்சதோ அவங்களே உங்களை பிளாக்மெயில் பண்ணி அந்த பணத்தை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. வர பணத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. குருவோட ஆலோசனை கேட்டுக்கோங்க. கட்டாயம் குரு ஆலோசனை இல்லாமல் எந்த ஒரு பெரிய செயலும் செஞ்சு மாட்டிக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு குருவை ஃபாலோ பண்ணுவீங்க, அவரை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. கலைத்துறை சேர்ந்தவங்க, சின்னத்திரை வெள்ளித்திரை சேர்ந்தவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அஷ்டம சனி வந்திருக்குது. நீங்கள் வாய்ப்பே வேண்டாம்னாலும் வாய்ப்பு வரும். அதில் நீங்கள் சரியாக பண்ணாலும் உங்களுக்கு குற்றவாளி சொல்லி அவமானப்படுத்துவாங்க. அதுக்கு நீங்கள் தயாராகிக்கோங்க. என்னப்பா எடுத்த உடனே இதை வாய்ப்பே இல்லை வாய்ப்பு வரும்னு சொன்னால் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன், உடனே எப்படி? ஆமாம், இந்த நேரத்தில் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையும் வரதான் செய்யும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, வம்பு வழக்கில் எதுவும் சிக்காமல் கரெக்டாக இருந்துக்கோங்க. அதே போல் பயணம் திட்டமிட்டு பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் செலவு அதிகம் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் செலவு அதிகம் பண்ணிட்டீங்களா உங்களால் எதுவும் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் நாளைக்கு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது செலவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய லாக் ஆகி பணத்தை போய் நீங்கள் அதாவது என்ன சொல்லலாம்னா பணம் லாக் ஆகிடும், வெளியே வராது. ரெண்டாவது, கடன் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே வாங்கிடாதீங்க, அது அவமானமாக போயிடும், பெரிய சிக்கலான. ஏற்கனவே வாங்கியிருக்கீங்க, அது என்ன கொடுக்காம இருக்கிறீங்க, அதுக்கு பதில் சொல்லிட்டுக்காமல் அந்த பணம் கொடுக்கறதுக்கான வேலையில் மும்முரமாக ஈடுபடுங்க, பணம் கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த நேரத்தில் நீங்கள் கீழே இறங்கி வேலை செஞ்சால் கிடைக்கும். ரெண்டாவது, அஷ்டம சனியில் உங்களுக்கு மறைமுகமான நிறையா வாய்ப்புகள் வரும். அதை தைரியமாக இறங்கி பண்ணுங்கள், நல்ல வெற்றி கிடைக்கும். வாய்ப்புகள் பயன்படுத்திக்கோங்க. புரியுதுங்களா? உங்கள் குடும்பத்தில் வளர்ச்சிகள் உண்டு, நல்லது நடக்கும். கன்னி பெண்கள் கன்னி பசங்களுக்கு திடீர் திருமண யோகமையும் காதல் வெற்றியாகும். ஒரு சிலருக்கு ரகசிய கல்யாணம் நடக்கும். வாழ்த்துக்கள். மாணவ மாணவியருக்கு படிப்பில் ஒரு சில தடைகள் வர மாதிரி பயம் ஏற்படும். தயவு செஞ்சு அப்படிலாம் வராது, தைரியமாக இல்லைங்க, பாஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் ஒரு எண்பது தொண்ணூறு நூறு மார்க் எடுக்கணும், ஒரு பத்து மார்க் தான் குறையும், ரொம்பலாம் குறையாது. நீங்கள் எதுக்கெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் குறையிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் ஒரு சிலருக்கு தான் அந்த குறையும், மற்றவங்களுக்கு அது குறையாது. எஃபெக்டாக போடுங்க, நல்லது நடக்கும். உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் வந்து ஹெல்த் பாதிப்பு ஏற்பட்டுரும் ஒரு சிலருக்கு, அது மட்டும் வராமல் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தில் ஒரு மங்கள நிகழ்வுகள் கூடுது, கனவுகள் நிஜமாகும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி கிடைக்கும். அந்த டைமில் ரொம்ப முக்கியம். அது ரொம்ப ஆரோக்கியமான விஷயமும் கூட, மகிழ்ச்சியான விஷயமும் கூட. பிரியலான்னு நினச்சிட்டு இருக்கிற தம்பதி கூட இணைஞ்சிருவீங்க, அதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்தாகணும். ஏன்னா அஷ்டம சனி பகவான் பிடிச்சிருக்கு. கண்ட சனியில் தப்பிச்சிட்டிங்க, அஷ்டம சனியில் மாட்டிக்காதீங்க. அதுதான் நான் சொல்கிறது. அதாவது அப்போ விஷம் குடிச்சிங்க, கடவுள் கழுத்தை பிடிச்சி காப்பாற்றி விட்டாரு.
இப்போ நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தீங்களா அஷ்டம சனியில் கீழே இறங்கி பாதிப்பு ஏற்பட்டுரும். புரியுதுங்களா? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம், எச்சரிக்கையாக இல்லைங்க. முக்கியமாக நட்பு வட்டாரங்களை குறைச்சிக்கிறது நல்லது, செலவை குறைச்சிக்கிறது நல்லது, குடும்ப ரகசியங்களை வெளியே சொல்லாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் உங்கள் ஆரோக்கியத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். உறவுக்குள்ளே நல்லதுகள் நடக்கும், சொத்துக்கள் தானாக தேடி வரும், பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவீங்க. அதே சமயத்தில் சொந்தங்கள் ஒன்று கூடி மகிழக்கூடிய நிகழ்வுகள் நிறையா நடக்கும். இந்த ரெண்டரை வருஷத்தில் செலவு தான் அதிகமாக இருக்கும், வரவு கம்மியாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டிங்களா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு அஷ்டம சனி நடக்கும்போது அதிர்ஷ்டம் கிடைக்கும். லாட்ரி இந்த மாதிரி விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு, அடித்து தக்க வச்சுக்கோங்க. ரகசியமான விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்லதுகள் நடக்கும். நான் மீண்டும் சொல்கிறது வந்து இந்த லாட்ரி, கேம் இந்த மாதிரி விஷயங்களுக்கு உண்டு. அதுக்குன்னு சூதாட்டம் ஆடிடாதீங்க. என்னது ரம்மி கிம்மிலாம் ஆடிட்டிங்களா கண்டிப்பாக ஃபேமிலியில் சிக்கலாகிடும், அப்புறம் ரொம்ப கஷ்டம். நான் சொல்கிறது லாட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம். லாட்ரிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க. அதாவது ரெண்டரை வருஷம் சனி பகவான் இருக்கிறாரா, கண்டிப்பாக ஆறே ஆறு சீட்டு மட்டும் வாங்குங்க. ஒரு பெரிய அமௌண்ட்டோடு வர்றது கண்டிப்பாக அந்த ஆறு சீட்டில் விழு விழுறதுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஓகேவா? ஆனால் நீங்கள் வாங்கின பணம் லாஸ் ஆகாது. ஓகேவா? அதுக்கு கேரண்டி. இந்த ஆறில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நீங்கள் வாங்கின சீட்டுக்கு உண்டான பணமாவது கிடச்சிரும். அதனால் ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் தப்பில்லை, திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலைக்கு செல்லும் சகோதரிகளுக்கு வேலை செய்கிற இடத்துல நிறையா சிக்கல்கள் வரும். அதே சமயத்தில் புதிய வேலை கிடைக்கும், அரசாங்க வேலைகள் கிடைக்கும். அங்கே போயிட்டு ரொம்ப கவனமாக இருங்க, அதுதான் நல்லது. இல்லைன்னா உங்களை போன வேகத்துலேயே உங்களை தூக்கி விட்டுருவாங்க. தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. கவனம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா நல்லதுகள் நிச்சயமாக நடக்கும். பொதுவாக பெண்கள் வந்து பார்த்தீங்களா இந்த கண்டச்சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான அங்கீகாரமே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்குது. வீட்டில் இருக்கிற பெரியவங்களும் உங்களை புரிஞ்சிக்காம இருக்கிறாங்கன்னு ஒரு ஃபீலிங் இருக்கிறீங்க. நட்பு வகையிலேயே ஒரு விரோதம் பகையெல்லாம் வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் மாறி அஷ்டம சனியில் ஒன்று சேர்த்தோம், அது ஓரளவுக்கு நல்லது. அதை ரொம்ப ஜாக்கிரதையாக கொண்டு போனீங்களா எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டீங்கன்னா அதுவே உங்களை தூக்கி போட்டு அமுக்கி விட்டுரும். அப்போ வராத பிரச்சனை மறுபடியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய சிக்கல் மீண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு சில விஷயத்துலேருந்து இப்போ தான் மீண்டு வந்துக்கிறீங்க. ரொம்ப கவனம் எச்சரிக்கையாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. இயற்கை உங்களுக்கு துணையாக இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அஷ்டம சனிக்கு செல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கோவில் எது அப்படின்னு பார்த்தீங்களா, குச்சனூர் சனீஸ்வர பகவானுக்கும் போகலாம். அதே போல் வந்து பார்த்தீங்களா திருக்கொல்லிக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிற பொங்கு சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அஷ்டம சனியில் பொங்கு சனி பகவான் ஒரு கோயில் திருக்கொல்லிக்காட்டில் இருக்குது. அங்கே மறக்காமல் ஒரு முறை போயிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கோயில். ஓகேங்களா? அந்த கோயிலை போய் தயிர் சாதம் நெய்வேத்தியமாக படைச்சு நாலு பேருக்கு தானம் பண்ணிட்டு வாங்க. ஒரு சனிக்கிழமை நாளில் போய் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஒரு உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான பெரிய பிரச்சனைலேருந்து தப்பிச்சுக்குவீங்க. ஓகேவா? சொல்லுவாங்கள்ல, கண்டத்திலிருந்து தப்பிச்சு இதில் மாட்டிக்கிட்டாம்பா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மாட்டாமல் தப்பிக்கணும்னா அவரை போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? மறக்காமல் அதை செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. அஷ்டம சனி கண்டிப்பாக அதை வேலையை அது செய்யும். நாம் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது. குறிப்பாக சொல்லணுமா இருந்தால் வீண் செலவுகளை தயவு செஞ்சு குறைச்சிடுங்க. அவமானம் கஷ்டம் உங்களுக்கு வரத்துக்கு தயாராக இருக்குது. அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தேடிக்கோங்க. அப்போ நீங்கள் உங்களை எச்சரிக்கையாக வச்சுக்கிட்டிங்களா ரொம்ப நல்லது. ஒரு ரூல் போட்டு வாழுங்க இந்த ரெண்டரை வருஷத்துக்கு. கண்டிப்பாக எதிர்காலம் உங்களுக்கு நன்மையை தேடி தருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. திருக்கணித முறைப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலில் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர், மேற்கு நோக்கி இருக்கிற ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் முன்னாடி சனி பெயர்ச்சி மகா ஹோமம் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ளவங்க அந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. நிச்சயமாக நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக கும்பம், மீனம், மேஷம், சிம்மம் இந்த ராசிக்காரருக்கு சனிப்பெயர்ச்சி ஹோமத்தில் பூஜை செய்த ஆஞ்சநேயர் மூலிகை தாயத்துகள் கொடுக்குறோம். ஆஞ்சநேயரோட பாதத்தில் வச்சு தான் பூஜையை பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த தாயத்தை அணிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணா அவர் அந்த தாயத்து உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக வாங்க. இதுக்கான கட்டணம் இருக்குது. எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைங்க எனக்கு தாயத்தெல்லாம் வேண்டாம், சங்கல்பம் மட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்களா நீங்கள் சங்கல்பம் மட்டும் பண்ணிக்கலாம். அதுக்கு குறைவான கட்டணம் தான் நாங்கள் பண்ணுறோம். இல்லைங்க என்கிட்ட கட்டணமே இல்லை, நான் கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் சத்தியமாக வாங்க, நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அனைவரும் போங்க. வந்து ஆலயத்தில் வந்து இந்த யாகத்தில் அனைவரும் கலந்துக்கோங்க. கலந்துக்கிறதுக்கு அனுமதி ஃப்ரீ, எந்த ஒரு கட்டணமும் இல்லை. வரவங்க அனைவருக்குமே அன்னதானம் நடக்குது. மிக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் நடக்குது. சனி பகவான்னாவே எங்களோட வழக்கமான ஒரு விஷயம் வச்சுருக்கோம். சனி பகவானுக்கு பிடிச்ச ஒரு உணவுன்னா புளி சாதம். அது அது அதில் ஒரு தன்மை இருக்குது. அது வந்து திருநள்ளாறு போகிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும், சனீஸ்வர பகவான் புளி சாதத்தில் ஒரு விஷயம் வச்சுருக்காரு அப்படின்ட்டு. அதை நாங்கள் தானமாக தரோம். அதே போல் தயிர் சாதம், சனி பகவானுக்கு தயிர் சாதம் அன்னதானம் கொடுத்துட்டீங்க, அந்த மிளகும் நல்லெண்ணெயில் தாளிக்கணும். அதுவும் நல்லெண்ணெயை விட தேங்காய் எண்ணெயில் தாளிக்கணும். அது அது ஒரு விஷயம் இருக்குங்க. நீங்கள் அதை வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகேவா? அவருக்கு படைச்சிட்டு அதே போல் வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருவோம். வர எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர்த்துக்கும் கயிறு கொடுத்துருவோம். சனி பகவானோட கயிறு நாங்கள் கொடுக்குறோம். அதை நீங்கள் அணிஞ்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கும். வரவங்க அத்தனை பேர்த்துக்குமே கயிறு நாங்கள் கொடுத்துறோம். ஓகேங்களா? அதை விட ரொம்ப ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு மூலிகை தாயத்துக்கு சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். பணம் கட்டுறவங்களுக்கு அந்த முறையில் நீங்கள் நேராக கோயிலுக்கு வரணும். கோயிலுக்கு வாங்க, நான் சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் கோயிலில் ஒரு சில மூலிகைகள் தரோம், யாகத்தில் போட்டு யாகத்தில் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பு நான் உங்களுக்கு தரோம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறையா மாற்றங்கள் நடக்குங்கிறத நான் சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் திருக்கோயிலுக்கு வந்து பாருங்கள். நம்மளோட மகாலட்சுமி பதினாறு லட்சுமி இருக்காங்க. அவங்கக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க அருளால் உங்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கணும்னு நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறேன். divine Tv சப்ஸ்கிரைபுக்கு ஒரு சந்தோஷமான நியூஸு இப்போ நான் சொல்லக்கூடியது. இப்போ வருகிற சனிப்பெயர்ச்சி வரைக்கும் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ஸ்ரீ டிவைன் டிவியில் வர வீடியோஸ்களை பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். விருப்பம் இருந்தால், அது கட்டாயம் இல்லை, விருப்பம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் நீங்கள் எட்டு பேர்த்துக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. இருபத்தொம்போதாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அதை விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எத்தனை வீடியோ வருதோ அத்தனை வீடியோவையும் ஃபுல்லாக நீங்கள் ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம திருக்கோவிலில் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமியோட திருக்கோவிலில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மகா யாகத்தில் நாங்கள் மூலிகை தாயத்தை வச்சு பிரார்த்தனை பண்ணுறோம், ஆஞ்சநேயருக்கு பாதத்தில் வச்சு. ஓகேவா? இந்த மூலிகை தாயத்தை வந்து ஒரு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஓகேவா? ஒரு எட்டு நபர்களுக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். ஏன்னா சனி பெயர்ச்சினா சனி பகவான் எட்டு எட்டு பேர்த்துக்கு கிஃப்டாக கொடுக்குறோம். இதில் வரோம், இதில் எனக்கு மெசேஜ் பண்ணுறவங்கள உங்கள் பேர் உங்கள் செல் நம்பரோட நாங்கள் சீட் எழுதி வச்சுருவோம். நீங்கள் கோயிலுக்கு வாங்க, கோயிலுக்கு வந்தோன்னே உங்கள் பேர் உங்கள் செல் நம்பர் எழுதி நீங்களே சீட் எழுதி போட்டுருங்க. உங்கள் குடும்பத்தில் வர ஒரு குழந்தையை கூப்பிட்டு ஒரு எட்டு சீட்டு எடுக்கலாம். அந்த எட்டு சீட்டில் யாருக்கு வருதோ அவங்களுக்கு நாங்கள் கிஃப்டாக இந்த மூலிகை தாயத்தை கொடுத்துருவோம். ஓகேவா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்காக நான் செய்யக்கூடிய ஒரு முதல் கிஃப்டாக இது இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். சனி பகவான்லேருந்தே நான் தொடங்குறேன். முதல் விஷயம் சனி பகவானே இருந்தே கொடுக்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உங்கள் வீட்டில் கும்பராசி, மீனராசி, மேஷம், சிம்மம் இந்த நாலு ராசியில் யாரோ ஒருத்தர் இருக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க மட்டும் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா அவங்களுக்காக தான் அது கொடுக்குறோம். அந்த தாயத்து அவங்க அவங்க பயன்படுத்தணும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியும். ஓ, சனி பகவான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன வித்தியாசங்கிறது புரிஞ்சிக்க முடியும் அதை கட்டுறதுனால. சரிங்களா? இந்த வாய்ப்பை விருப்பம் இருக்கிறவங்க பயன்படுத்தி சனீஸ்வர பகவானோட பேரருளை பெற்றுக்கிற மாதிரி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸ்ரீ டிவைன் டிவியோட முதல் கிஃப்டாக கிவ்அவேவாக இதை நாங்கள் கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு. ஒரு எட்டு ஃபேமிலிக்கு இந்த விஷயம் போ சேரணுங்கிறது என்னோட ஆசை. கட்டாயம் கோயிலுக்கு வரணும், பார்சல் இல்லை, அதை தெளிவுபடுத்திக்கிறேன். ஓகேவா? ஓகேவா? நான் ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு டைம் ரிவர்ஸ் கூட போய் விட்டு வந்து கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ இப்போ பார்க்குற வீடியோவிலேருந்து இதுக்கு அடுத்து வரக்கூடிய தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை வீடியோவையும் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒரு எட்டு பேர்த்துக்கு ஷேர் பண்ணணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு எட்டு பேர்த்துக்கு, ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி யாருக்குனாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்கள் ஃபேமிலியில் இந்த நாலு ராசி ஒன்று ஒன்று ஒரு ராசி உங்கள் ஃபேமிலியில் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செய்யுங்க. ஓகேவா?
ஏன்னா divine Tv நேயர்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்னு பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம இனிமேல் ஆரம்பிக்கிறோம். கண்டிப்பாக மகாலட்சுமியோட பேரருளால் அனைவருக்கும் நல்லது நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு ஆஞ்சநேயரோட மூலிகை தாயத்து கிடைக்கும். பகவான் உங்களுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கார். தைரியமாக மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்லது நடக்கும். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமியோட அருளால் மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா divine Tv க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.